அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப ஒரு சோகமான ஒரு நிகழ்வு தான். நடிகர் ரோபோ சங்கர் அவர்கள் மறைந்து விட்டார். அவருடைய குடும்பத்துக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கல். ஒரு மனிதனுடைய இறப்பை கிரகங்கள் முடிவு செய்யுதா அப்படின்னு கேட்டால் ஆமாம், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. கிரகங்கள் எந்த நேரமும் நம்மளை சூழ்ந்து கொண்டே இருக்குது. ஒரு மனிதன் இப்போ உயிரோடு இருக்கானா இல்லையா அப்படின்னு கண்டுபிடிப்பது பிரசன்ன ரீதியாக உடனே கண்டுபிடிச்சிடலாம். அந்த பிரசன்னம் மிக அற்புதமான ஒரு கலை. ஜோதிடம் மகா எளிமை. ஜோதிட சாஸ்திரத்தை கொடுத்த அனைத்து குருமார்களும் இந்த நேரத்தில் நான் பாதம் தொட்டு நமஸ்காரம் செஞ்சுக்கிறேன். நடிகர் ரோபோ சங்கருடைய ஜாதகத்தையும் கோச்சார கிரகங்களையும் வைத்து பார்க்கும் போது இவர் உயிரோடனே இருக்காரா இல்லையா அப்படின்னு பார்த்த உடனே சட்டுன்னு ஒரு முடிவுக்கு வந்துடலாம். சரி, இப்போது ரோபோ சங்கருடைய ஜென்ம ஜாதகத்தை பார்க்குறோம். அவர் சிம்ம லக்னத்தில் பிறந்திருக்கார், துலாம் ராசி. அதை விட்டுருவோம். எப்போதுமே பிறந்த கால ஜாதகம் சொல்கிறது ஒரு ஐடென்டிஃபை. இப்போ ப்ரெசன்ஸில் பார்க்கும் போது விருச்சக லக்னம் விழுந்திருக்குதுங்க. நான் 10:37க்கு போடுறேன். ஐயா கிட்ட அனுமதி கேட்டுட்டு 10:37க்கு போடுறேன். விருச்சக லக்னம். அந்த விருச்சக லக்னம் கரெக்டாக அவருடைய புதன் மேலேயே விழுந்திருக்குங்க. அப்போது அந்த லக்னத்துக்கு அவர் அஷ்டமாதிபதி. ஓகே. எட்டுக்குரியவரே கோச்சார லக்னத்தில் இருக்கார். ஓகே. அதே மாதிரி இந்த லக்னத்துக்கு சுகஸ்தானம் என்கின்ற 4ஆம் இடத்துல கோச்சார மாந்தி இருக்குது. அந்த கோச்சார மாந்தி வந்து பார்த்தீங்கன்னா 10 டிகிரியில் இருக்காருங்க. பிறந்த கால மாந்தி 9 டிகிரியில் இருக்கார். நீங்கள் பாருங்கள் எவ்வளோ ஒத்து போகுது பாருங்கள், எவ்வளோ ஒத்து போகுது பாருங்கள். இந்த விருச்சக லக்னத்துக்கு 3ஆம் இடம், 7ஆம் இடம், 8ஆம் இடம் மாரக ஸ்தானம். இது எல்லாருக்கும் தெரியும். அப்போது 3ஆம் அதிபதியோ 8ஆம் அதிபதியோ மாந்தியோடன் சேர்ந்திருக்கார். இப்போது இந்த லக்னம் நல்லா தெரிஞ்சுக்குங்க. இந்த விருச்சக லக்னம் 7 டிகிரியில் இருக்குது. இந்த விருச்சக லக்னத்துக்கு 7ஆம் அதிபதியான சுக்கிரன் கோச்சாரத்தில் 7 டிகிரியில் இருக்கார். பாருங்க என்ன ஆச்சரியம் பாருங்க. எனக்கு அப்படியே மெய் சிலிர்த்து போகுதுங்க. அதே மாதிரி இந்த விருச்சக லக்னத்துக்கு அஷ்டமாதிபதி புதன் சொல்கிறவர் கோச்சாரத்தில் 10 டிகிரியில் இருக்கார்.
அப்போது 7 டிகிரியில் இருக்கக்கூடிய லக்னம், அஷ்டமாதிபதி புதன் 10 டிகிரி, எல்லாமே ப்ளஸ் ஆர் மைனஸ் 3, இது எல்லாமே நம்ம வந்து இணைப்பாக அதோடைய தொடர்பாக நம்ம எடுத்துக்கலாம். அப்போ எவ்வளோ தெளிவாக தெரியுது பாருங்கள். கோச்சாரமாந்தியும் 10 டிகிரி, சுகஸ்தானம் இவர் நல்லா இருக்காரா அப்படின்னு பார்க்குறது, அங்கே கேது உட்காண்ட்ருக்கார், அங்கேயே ராகு மாந்தி உட்காண்ட்ருக்கு. சரி, அப்போ இவர் தற்சமயம் உயிரோடு இல்லை அப்படின்னு தெரியுது. சரி, இவர் எப்படி இறந்திருப்பார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவர் லிவர் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருந்திருக்கும். லிவர் அப்படின்னு சொன்னாவே அது குரு தான். அந்த குரு இந்த கோச்சார லக்கணத்துக்கு பாதகஸ்தானத்தில் அவருடைய பிறந்த காலத்தில் இருக்குது. கோச்சாரத்தில் குரு 8ல் தான் இருக்கார். அப்போ கிளியராக தெரியுது, எவ்வளோ தெளிவாக கிரகங்கள் சொல்லியிருக்கு பாருங்கள். அதுதான் இந்த பிரசன்னத்தோடைய மகிமை அப்படின்னு சொல்கிறது இதுதான். மாந்தி, பிறந்த கால மாந்தி, லக்னம், லக்னத்துக்கு 8ல் எந்த கிரகம் இருக்குன்னு பார்க்கணும். இவருக்கு தசா புத்தி சனி தசை நடந்துக்கிட்டு இருக்கு. நான் தான் ஏற்கனவே சொன்னேன், விருச்சக லக்னத்துக்கு 3, 7, 8 தசா புத்தி மாரக தசா புத்திகள். சரி, அடுத்த ஒரு பதிவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம்.